விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதாகவும் ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் விமர்சிப்பதில் காட்டும் ஆர்வத்தை நல்ல திட்டங்களை பாராட்டுவதிலும் காட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பத்திரிகையாளர் மற்றும் ஊடகத்துறையினரை முதலமைச்சர் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, கே என் நேரு, வசந்த் தொலைக்காட்சி நிர்வாக இயக்குநரும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜய் வசந்த், தந்தி குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் சிவந்தி ஆதித்தன் உள்ளிட்ட பல்வேறு ஊடகம் மற்றும் பத்திரிகை நிறுவனங்களின் உரிமையாளர்கள், செய்தி ஆசிரியர்கள், தலைமை செய்தியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் விமர்சனங்களால் செதுக்கப்பட்டவன் நான் என்றும் கூறினார். ஊடகங்கள் விமர்சிப்பதில் காட்டும் ஆர்வத்தை நல்ல திட்டங்களை பாராட்டுவதிலும் காட்ட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். மதவாதம் உள்ளிட்ட பிற்போக்குத்தனங்களுக்கு இடமளித்து இந்திய நாட்டை சீரழிப்பது, தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஒத்துழைப்பையும் தர மறுக்கும் ஒன்றிய அரசு ஆகியவற்றிற்கு மத்தியில் ஆட்சி நடத்தி வருவதாக கூறிய முதலமைச்சர், சரியாக திட்டமிட்டு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதற்கு இந்த நான்கு ஆண்டு கால திராவிட மாடல் அரசே சாட்சி என்று பெருமிதம் தெரிவித்தார்.
ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச பத்தாண்டு கால நிர்வாகம் ஒரு பக்கம், மதவாதம் உள்ளிட்ட பிற்போக்கு தனங்களுக்கு இடமளிச்சு இந்திய நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை ஒரு பக்கம், தமிழ்நாட்டுக்கு எந்தவித ஒத்துழைப்பு தர மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய இன்னொரு பக்கம். ஆக இதெல்லாம் சமாளிச்சு நம்ம ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டை மீண்டும் வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்ற எண்ணம் தான் எனக்குள்ள இருந்துச்சு. சரியான இலக்கை நிர்ணயிச்சு அதை நோக்கி உறுதியாக பயணிச்சு நிச்சயம் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த நான்காண்டு கால திராவிட மாடல் அரசு சாட்சி.